SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த அட்டகாசமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணினும், இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு அழகில் தலை சிறந்த ஒரு செவல சட்டை கிடாரிங்க. ரொம்ப அரிதான கிடாரிங்க. நல்ல உடலமைப்போடு, நல்ல நீட்டு போக்கில், நல்லா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்த சோ குவாலிட்டி கிடாரிங்க. அவ்வளோ அழகான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாம் சொல்லவே தேவையில்ல, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் மாடு எந்த அளவுக்கு நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் பக்கா கலர் பேட்சில் இருக்குது அப்படின்றத. எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய ஒரு மாடுங்க. அழகில் சிறந்த கிடாரி, 4 பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு 14 முதல் 15 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணேறுங்க அதிகபட்சமாக ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. எல்லாமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்றாங்க. மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெண்கள் வளர்ப்பு முறையில் தான் இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா துரு துருன்னு நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் காட்டுறாங்க. மாடு ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, நல்ல அருமையான காம்போலத்தோட நல்ல ஸ்பேஸ் அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. மடி இன்னும் நல்ல செம்மையாக எடுங்க. அந்த தொப்புள் கொடியிலேருந்து நல்லா அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குழந்தை மாதிரி நல்ல அழகாக ஒரு பெட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. பார்க்கும்போதே மாடு எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாருக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எஸ் அப்படின்ட்டு. நல்ல ஒரு குவாலிட்டியான அழகில் சிறந்த கிடாரி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 65,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இது மாதிரியான அழகழகான மாடுகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்களே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.